Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் கன்னிகோல் ஸ்டாப்பிங் டு பாகூர் போகிற வழியில் ஆல்ஃபா காலேஜ் வந்து ரொம்ப சிறப்பாக எங்கிட்ட இருக்குது. ஸோ அந்த காலேஜில் வந்து அட்மிஷன் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த காலேஜில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குதுன்றதை பற்றி ஓரலாக அந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இந்த காலேஜில் உங்களுடைய பிள்ளைகளும் சேர்த்து படிக்க வைக்க விருப்பப்படுறீங்களா? ஸோ தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ இந்த காலேஜில் இந்த ஃபெசிலிட்டி மட்டும் இல்லாத இன்னும் நிறைய பெனிஃபிட்டான விஷயங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம பிள்ளைங்களுடைய ஃப்யூச்சர் வந்து இங்கே படித்தா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நியூ அட்மிஷன் வந்து கரண்ட்டில் போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி அட்மிஷன் சீட் வந்து வேக்கன்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் வந்து முதல் உரிமை கொடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி நீங்கள் அட்மிஷன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து காலேஜ் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் அட்மிஷன் உங்கள் பிள்ளைகளுக்கு பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த காலேஜில் என்னென்ன ஹைலைட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஆல்ஃபா காலேஜில் அட்மிஷன் பண்ணும்போதே ஸோ அவங்களுக்கு வந்து ஜாப் வந்து கன்ஃபார்ம் பண்ணி தான் அட்மிஷனே பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்ன கோர்ஸ் என்ன சப்ஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணாலும் சரி, ஸோ அவங்க வந்து காலேஜ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெளியில் போகும்போது ஸோ ஜாபோடு தான் வெளியில் போவாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து காலேஜ் பஸ் வசதியுமே இருக்குது. ஸோ லாங் டிஸ்டன்ஸ் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் லேப் இருக்குது, லைப்ரரி இருக்குது, கேம்பஸ் இன்டர்வியூ நடக்கும், காலேஜிலேருந்து டூர் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு பிரேக் டைமில் ஸ்டாண்டர்டாக ப்ளே பண்ண பெரிய ப்ளே கிரவுண்டுமே இருக்குது. ஸ்டூடெண்ட்டுக்கு அதுவே பர்த்டேனா பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் ப்ராப்ளம் உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து அதுக்குமே வந்து ஸ்பெஷலாக வந்து ட்ரைனிங் கிளாஸஸ் வந்து நடக்கும். ஸோ இது மட்டும் இல்லாத ரொம்ப ஹாப்பியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ஃபா காலேஜில் வந்து அட்மிஷன் ஃபீஸ் ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாத ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன மார்க் எடுத்துருக்குறாங்களோ அந்த மார்க் அடிப்படையில் ஃபீஸ் பெனிஃபிட்டுமே பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் பெனிஃபிட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த பெனிஃபிட் மட்டும் இல்லாமல் ஆல்ஃபா காலேஜில் இன்னும் நிறைய பெனிஃபிட்டான விஷயங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுடைய பிள்ளைகளும் இந்த காலேஜில் சேர்த்து படிக்க வைக்கணும் விருப்பப்படுறீங்களா? ஸோ தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ அட்மிஷன் முன்பதிவுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக அவங்கள உங்களை காண்டாக்ட் பண்ணி கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணுவாங்க, சரிங்களா?
ஸோ இந்த காலேஜில் இது மட்டும் இல்லாத சிபிஎஸ்சி ஸ்கூலுமே இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் எல்கேஜி யூகேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரைக்குமே இங்கே சிபிஎஸ்சியில் படிச்சுக்கலாம். ஸோ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நம்ம காலேஜு இதே காலேஜில் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம், சரிங்களா? இதில் இன்ஜினியரிங் காலேஜ், ஆர்ட்ஸ் காலேஜ் எல்லாமே இருக்குது.
ஓகேங்க, உங்களுடைய பிள்ளைகளும் இதே காலேஜில் சேர்த்து படிக்க வைக்கணும்னு விருப்பப்படுறீங்களா? ஸோ தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த காலேஜில் இந்த ஃபெசிலிட்டி மட்டும் இல்லாத ஒவ்வொரு பெனிஃபிட்டான ஃபெசிலிட்டி விஷயங்களும் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம பிள்ளைகளை வந்து தைரியமாக இங்கே வந்து படிக்க வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் நேரடியாக காலேஜ் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அட்மிஷன் பண்ணிக்கூட நீங்கள் படிக்க வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி கரண்ட்டில் இப்போ வந்து நியூ அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி அட்மிஷன் சீட் வந்து வேக்கண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு அந்த வேக்கண்ட் சீட் வந்து எலிஜிபிலிட்டி, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு அட்மிஷன் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களை கைட் பண்ணுவாங்க, சரிங்களா?
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. This video sponsored by Buymote E-Shopping app. Buymote E-Shopping is one of the online shopping app new available and Play Store app and Apple Store app. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம Buy Mote E-Shopping மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் Buy Mote E-Shoppingல பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.